அர்ஜுன் தமிழை ஜெயிலுக்கு அனுப்ப தமிழ் கம்பெனியில் ஆளுங்களை வச்சு வெப்பன்ஸை மறைய வைக்கிறாரு. தமிழ் மேக்னா சொன்னதே நினைச்சு ஃபீல் பண்ண சரஸ்வதி நம்மளை பழிவாங்க நமக்கும் நம்ம கம்பெனிக்கும் இனி ஏதாவது தொல்லை கொடுத்துட்டே தான் இருப்பா, ரெண்டு பேரும் இதே வேலையாக தான் இருக்க போறாங்க, சரி பார்க்கலாம் கடவுள் நம்ம கூட இருக்காருன்றாங்க. கார்த்தி ரெடி பண்ண மெட்டீரியல்ஸ்லாம் லோடு ஏற்ற சொல்றாரு. தமிழ் சரஸ்வதி உமாபதியை மீட் பண்ணி மேக்னாவால் நடந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. அப்போ உமாபதி தமிழ் கல்யாணமான விஷயத்தையும் சரஸ்வதி பேர்ல தான் கம்பெனி நடக்குதுன்னு கலிவரதன்ட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேனேன்னு சொல்ல தமிழ் சரஸ்வதி அப்புறம் ஏன் மேக்னா எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாங்க, மேக்னா மாமா தான் ஏதோ கேம் விளையாடி இருக்காருன்னு டவுட் படுறாங்க. கார்த்தி தமிழுக்கு கால் பண்ணி தேசிய பாதுகாப்பு பிரிவுல இருந்து ரெய்டு வந்திருக்காங்கன்னு சொல்ல தமிழ் கம்பெனியில போயிட்டு பாக்குறாரு. லோடு ஏத்த வச்சிருந்த பாக்ஸ் ஃபுல்லா வெப்பன்ஸ் இருக்கான்னு சர்ச் பண்ணி ஏமாந்து போறாங்க. இது கண்டிப்பா அந்த மேக்னா அர்ஜுனோட வேலையா தான் இருக்கும்னு கெஸ் பண்றாங்க. மேக்னா அர்ஜுன் கிட்ட நீ செட் பண்ண ஆளுங்க கரெக்டா வேலையை முடிச்சிட்டாங்களான்னு கேட்க அர்ஜுன் அந்த கம்பெனிக்கு நேரம் ரெய்டு போயிருப்பாங்க, கம்பெனிக்கு நேரம் சீல் வச்சிருப்பாங்க, இப்ப நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்ன்றாரு. கமலாம்மா பாப்பா இதெல்லாம் வேண்டாம்னு எடுத்து சொல்லியோ மேக்னா பழி வாங்குற உணர்விலே இருக்காங்க. அப்போ தமிழ்கிட்ட இருந்து மேக்னாவுக்கு கால் வர அர்ஜுன் அதுக்கு அரெஸ்ட் பண்ண போலீஸ் வந்திருப்பாங்க மேடம், உங்ககிட்ட உதவி கேட்டு கெஞ்சறதுக்காக தான் கால் பண்றாரு, நீங்க பேசுங்கன்னு சொல்ல மேக்னா கால் அட்டன் பண்ணதும் என்ன தமிழ் உங்க கம்பெனியில ரெய்டு வந்திருக்காங்களாமே கேள்விப்பட்டேன், இல்லீகலா பிசினஸ் பண்றியாமேன்னு கேட்க சரஸ்வதி அப்படி கேவலமா சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல, எங்க கம்பெனிக்கு ரெய்டு வர வைக்கிற அளவுக்கு ஆகிட்ட நீ, எல்லாம் உன் வேலை தானு நல்லாவே தெரியும், ஆனா ரெய்டு பண்ண வந்தவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, எங்க கம்பெனியில வச்ச பொருளை நாங்க வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம், அதனால அதை பத்திரமா உன் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கோம்னு சொல்ல மேக்னா ஏய் என்ன சொல்றேன்னு பதறாங்க. சரஸ்வதி உன் வீட்டுக்கு தான் இப்ப ரெய்டு வந்திருக்காங்க, முடிஞ்சா தப்பிச்சுக்கோன்னு சொல்ல மேக்னா அர்ஜுன் கிட்ட என்ன பண்ணி தொலைச்சேன்னு வீட்டுக்கு ரெய்டு வராங்களான்னு பயத்துல வீடு ஃபுல்லா அலசி தேடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.